ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிலக்கடலை கிரேவி தான் வந்து வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். இது மேக்ஸிமம் பெரியவங்களுக்கு பிடிக்கிறத விட குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி தான் செய்ய போகிறோம். சரி வாங்க செஞ்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து உள்ளே ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடுகு போட்டுடலாம். கடுகு லைட்டாக வெடித்து வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து தக்காளி வந்து அரைச்சி ரெண்டு தக்காளியை வந்து பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதை தான் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்திட்டோம். நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறிட்டு நம்ம வந்து ஒரு சின்ன சைஸ் தேங்காவை ரெண்டு பல்ல அளவுக்கு எடுத்து அரைச்சி பேஸ்ட் எடுத்தா வந்திருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ஏற்கனவே வேர் கடலையை வந்து கடலை வா வாங்கி அவிச்சு உப்பு போட்டு அவிச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த நிலக்கடலையை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஓகே, சேர்த்தாச்சு. அவ்வளோதான். சூப்பராக வந்து நிலக்கடலை நிலக்கடலை கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி கடலை வந்து கிரேவி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.